Madurai Thiruparankundram Subramaniya சுவாமி கோவிலின் பங்குனி தேரோட்டமானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அருண் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அருண், கூடுதல் விவரங்கள்.
திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி தேரோட்டமானது பக்தர்களின் அரோகரா கோஷம் விண்ணை பிளக்க தற்போது வெகு விமர்சையாக தொடங்கியிருக்கிறது. அறுபடை வீடுகளில் முதற்படை வீடாக விளங்கக்கூடிய திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பதினைந்து நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சுப்பிரமணிய சுவாமி தெய்வானைக்கு நேற்றைய தினம் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. கோவில் ஆறுகால் மண்டபத்தில் நடைபெற்ற விழாவை தொடர்ந்து உச்ச நிகழ்ச்சியான திருத்தேரோட்ட நிகழ்வானது இன்று காலை ஆறு முப்பது மணி அளவில் தொடங்கியிருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை மலர் மாலைகளாலும் வெட்டிவேர் மாலையாலும் அலங்கரிக்கப்பட்டு பட்டாடை உடுத்தி கோவிலிலிருந்து அழைத்து வரப்பட்டு சன்னதி முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரிய தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து உற்சவர் விநாயகர் எழுந்தருளிய சிறிய தேரை பெண் பக்தர்கள் இழுத்துச் சென்று நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த பின்பு சிவாச்சாரியார்கள் கொடியசைத்தும் மேலதாளங்கள் முழங்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷம் விண்ணை பிளக்க தேரை வடம் பிடித்து இழுத்து இழுத்து சென்றார்கள். தற்போது இந்த தேரானது திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையில் பக்தர்கள் கூட்டத்திற்கு நடுவே ஆடி அசைந்து சென்ற காட்சியானது கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருக்கிறது. மேலும் பங்குனி தேரோட்டத்தை முன்னிட்டு திருப்பரங்குன்றம், திருமங்கலம் மற்றும் மதுரை மதுரை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு பகுதியில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தற்போது சாமி தரிசனம் செய்து வருவதுடன் தேரை வடம் பிடித்து இழுத்து வருகிறார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தேரோட்டத்தை முன்னிட்டு தேர் கோவில் நிலையை வந்தடையும் வரை கோவிலின் நடையானது சாத்தப்பட்டிருக்கும். தேர் கோவில் நிலைக்கு வந்த பின்பு வழக்கம் போல் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் சாமி தரிசனத்துக்கு அனுப்ப அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். நவீனா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி அருண்.
அப்படியே லேசா ஒரு அடி.